வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 27/4/2025 விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 5:59. கரணம் 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3:40 வரை சதுர்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:41 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. யோகம் இன்று அதிகாலை 2:41 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 2:41 வரை பூரம், பின்பு உத்திரம். மேஷராசி நேயர்களை, கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிலும் நிதானம் தேவை. வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். அலைச்சல்களினால் மாற்றங்கள் உருவாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி நிதானம் தேவை. கிருத்திகை மாற்றங்கள் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். பணியில் யோசித்து செயல்படவும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. மாற்றங்கள் உருவாகும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புகழும் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை ஆர்வம் உண்டாகும். ரோகிணி நிதானம் தேவை. மிருகசிரீஷம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மிதுனராசி நேயர்களை, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். செலவுகள் அதிகமாகும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். தன்னம்பிக்கையும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் முயற்சிகள் கைகூடும். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். கடகராசி நேயர்களே, நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பணியில் நிதானம் தேவை. எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் நினைத்தது நிறைவேறும். பூசம் மகிழ்ச்சியான நாள். ஆயில்யம் கௌரவங்கள் கூடும். சிம்மராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நாளை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தேகநலன் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமான நிலை உருவாகும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் வெற்றிகள் கிடைக்கும். பூரம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்திரம் மாற்றங்கள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களை மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நேர்மறை சிந்தனைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் மாற்றங்கள் கிடைக்கும். ஹஸ்தம் யோசித்து செயல்படவும். சித்திரை நினைத்தது நிறைவேறும். துலாம் ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் முன்னேற்றம் ஏற்படும். நட்பு வட்டாரத்திடம் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். சித்திரை முயற்சிகள் கைகூடும். சுவாதி ஒத்துழைப்புகள் கூடும். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். விருச்சிகராசி நேயர்களை மேல் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். மகிழ்ச்சியான செய்திகளும் கிடைக்கும். வணிகம் தொடர்பான விஷயத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் நினைத்தது நிறைவேறும். அனுஷம் கௌரவங்கள் கூடும். கேட்டை வளர்ச்சிகள் உருவாகும். தனுசு ராசி நேயர்களை புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களின் ஆசைகளையும் பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அலுவலகத்தில் லாபமான நிலை ஏற்படும். குழப்பங்கள் வந்து நீங்கும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பூராடம் ஆதரவுகள் கிடைக்கும். உத்ராடம் குழப்பங்கள் தீரும். மகர ராசி நேயர்களே, மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் லாபங்கள் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் அதிகமான சூழ்நிலைகள் வேலைகளும் ஏற்படும். நெருக்கம் உண்டாகும். ஆதரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்ராடம் நிம்மதியான நாள். திருவோணம் பிரச்சனைகள் தீரும். அவிட்டம் நெருக்கம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் நிம்மதி கிடைக்கும். சதயம் கௌரவங்கள் மேலோங்கும். பூரட்டாதி தன்னம்பிக்கை அதிகமாகும். மீனராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். வருமானம் கூடும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளமான நிலையும் நன்மைகளும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புரட்டாதி நிம்மதியான நாள். உத்திரட்டாதி கௌரவங்கள் கூடும். ரேவதி வளர்ச்சிகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.